அறிந்தேன், குர்ஆனையும் அறிந்தேன், வேதத்தையும் அறிந்தேன், வேதாந்த சித்தாந்தத்தையும் அறிந்தேன். சுருதி நூல் சாஸ்திர வேத மதங்கள் எல்லாம் சுருக்கி சொல்லொன்றில் அடக்கி முனையும் கடத்தி சும்மா இருக்கும் சுகமே உணர்வு, சும்மா இருக்கும் சுகமே சொல்வதென்றால் சொல்லும் சொல்லுள்ளும் சுகமும் மனமும் சூழ்ந்து சொல்லுண்ணாத சொல்லுக்குள் உள்ள சுகமாம் என்று என் வாயிலே தமிழ் தெரியாதவன் இடத்திலே பிறந்து. இன்று ஞான சபையை லெவன் லெவனை கொண்டாடுவதானால், அரசியல் கொண்டாடுவதானால் எதை போன்று என்றால் இதை போன்று என்று சொல்லலாம். அரசியல் மீதிலே, உலக மீதிலே, எல்லா நாட்டிலேயும் உயர்ந்தது இந்த ஒன்று. எதிலே? வாசனை இல்லை. அதுக்கு கட்டுப்பட்டு இருந்து கொண்டிருக்கிற எத்தனை பேர்கள், இத்தனையும் இவருக்கு கட்டுப்பட்டதுதான். பெட்டி எவ்வளவு சின்னது, விலையை கேட்டா எல்லாரும் ஓடி விடுவீர்கள். ரோமத்திலே ரோமம், சிறிய ரோமத்தில் எடுத்து தடவினால் நாலு நாளைக்கு ஏழு நாளைக்கு வாசனை. அதே போல லெவன் லெவன் இதையெல்லாம் கொண்டாடினாலும், ஆனா லெவன் லெவன் இது கொண்டாடினால் அது பெரிய மகத்துவம் அல்லவா? அதே போல திருஞான சபை, தத்துவ சபை, ஞான சபை, குண்டலினி சபை, அறிந்த அறிவின் சபை கொண்டாடுமானால் இது கொண்டாடுவது மாதிரி. அப்போ எங்க எங்க லெவன் லெவன் கொண்டாடினாலும் பிரான்ஸ், பிரிட்டன், பெரிய பெரிய நல்ல இடங்கள் எல்லாம் இது மேற்கோளாக வைத்து ஸ்கூல்கள் அன்றைக்கு திறப்பார்கள். இந்த லெவன் லெவன் திறந்த ஸ்கூலிலே நம்ம சி கே லீ லீக்வாயினும் நம்ம ஹுசேன், நமது பிரதமர் மலேசியா ஹுசேனும் படித்தவர்கள் என்று உடனே ரேடியோல வந்த உடனே ஞானம் பெற்றவன் ஞானவர்கள் பரஞ்சோதி மகான் என்று அன்னைக்கு அறிக்கை கொடுத்தேன். போற்றி துதி செய்த ஹுசேன் சிங்கப்பூர் சபைக்கு ஞானவர்கள் பரஞ்சோதி மகான் அப்பேற்பட்டவரா என்று காகிதம் எழுதினார்கள். அப்போ லெவல் லெவல்ல உற்பத்தியான ஸ்கூல்ல படித்தவங்க இன்னைக்கு மந்திரியா இருக்கான்.
லெவன் லெவனில் அந்த கருத்து கொண்டு காதல் கொண்டனே அவன் ஞானவல்லா இருக்கிறான். ஆனா இவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் யாரை மறக்கவில்லை? லெவன் லெவனை மறக்கவே இல்லை. யாரை மறக்கவில்லை? இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ராணியனுடைய தாத்தாவை மறக்கவில்லை. அவன் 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 அந்த காலத்திலே அரசன் புரிந்தவன். ஆகையால அந்த பள்ளிக்கூட ஓரம் போறம்போதே இன்னைக்கும் ஒரு சிலிப்பு ஏற்பட்டு விடுவது. ஆஹா, இங்கதானே நம்ம அந்த படத்தை பார்த்து அவன் கொண்டாடிட்டு இருக்கிற போது அந்த காவலாக ஒரு ஊசி வாங்கி குத்திக்கிட்டு நமக்கு சேட்டையான வார்த்தை. அவன் அரசன் இல்லையா, அவன் மனிதனையா, மனிதனுக்கு மேலே யார் இருக்கிற அவனை பார்க்கணும்னு நினைத்தவன். மனிதனும் எல்லாரும் ஈசன் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஸ்டார்டிங் பவர் எங்கே? லெவன் லெவன் அந்த பதினொன்னு பதினொன்னு பதினொன்னுல ஆரம்பிச்சது. இன்னைக்கு இவ்வளவு விரிவுரையாக வந்துச்சு, இவ்வளவு நிறைஞ்சு போச்சு. எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்தது. அரசியலும் ஞானமும் ஒன்று பட்ட அந்த உலக சமாதானம். யார் சொல்றா? அன்னைக்கு கண்டவன். நெற்றிக்கு நேரே நின்றதும் நேரான உட்பாறை உடைத்ததும் நெருப்பாது மயிர்பாலம் கடந்ததும் நெஞ்சிலே வாதனை நீங்கினதும் நான். வயசு என்பதாகிவிட்டது, தைரியம் குண்டவில்லை. ஆனால் என் புருஷனை எக்ஸாம்பிள் சொல்லுவது நல்லா இருக்கும்னு நினைச்சேன். என்னுடைய மூத்த மனைவியோடைய தகப்பனார் வல்லாதி வல்ல தாந்திரிக நுட்ப நரம்பு நாடி ராக தாள மேல பயில்வான்களுக்கெல்லாம் வாத்தியார். அவர்களுக்கு சரி ஜோடி வராததுனால அந்த காலத்தை கழிக்கணுமே, அதுக்காக வேண்டி அந்த உற்சாகம் வந்து அந்த தாளம் அடிச்சு காமிக்க ஆள் இருக்காது. பயில்வான்கள் தானா? அவர் என்ன சொல்ற, கொஞ்சம் ஓபியம், கொஞ்சம் காஞ்சா, கொஞ்சம் இது ஆகி தன்னோட உடம்பை சமாதானம் பண்ணி கொண்டார். ஏன் இடம் இல்லையே, நேரம் போகலையே, சரி ஜோடி வரலையே, சொல்ல வாங்கக்கூடியவன் வரலையே, இவர்கள் எல்லாம் எடுத்து காட்ட வேண்டும் இல்லை. அடிச்சது காலை வரைக்கும் அடிச்சிருக்கிறான் தன்னால ஆகி கூட்டம் மதுரையில அன்றைக்கு தான் அவருடைய கைத்திறக்க காமிச்சு. எந்த கைத்திறக்க? அவர் இடத்துல இருக்கிற கைத்திறக்க கூடாது காலையில விடிய விடிய அடிச்சு அந்த ராகத்தை போட்ட கூட உடனே எடுத்தான். காலைல விழுந்தான். प्रस्ताव मालूम नहीं, हम बड़ा गलती कर दिया।
டவுன் ஹால் ரோட் பூராவும் பதிவாச்சு, இப்பேற்பட்ட ஒரு வல்லவன் இந்த மதுரையில் இருக்கிறானா என்று. சேத்தூர் ஜமீன்தார் முதல் நம்ம புதுக்கோட்டை மற்ற ஜமீன்தார்கள் எல்லாம் அவர் பேர் கண்டாலே அறிவார். அதே போல ஞானவல்லல் பரஞ்சோதி மகான் கண்ட தத்துவத்துக்கும் அறிந்த தேவத்துக்கும் ஆள் சரியாக இல்லையே என்ற போது சமத்துவம் கொண்டேன், சமவந்தி கொண்டேன், எல்லாரையும் வைத்தேன், நேரத்தை போற்றினேன். மறுபடியும் சரியான ஆள் வல்லியே, இன்னும் குறிப்பிட்ட ஆள் வல்லியே. அரசியலும் ஞானமும் ஒன்றுபட்ட அன்றைய உலக சமாதானம். பசிப்பினி ஒழித்து பல உருவ வெளிப்பாடுகளும் ஒழித்து ஜாதி மதவேதங்களும் ஒழித்து எல்லா தீங்களையும் வேறானாலும் அது எல்லா நாட்டுக்கும் நிறைவு வரும் நிர்வாகம் உள்ளே அன்றே உலகம். அன்னைக்கு நான் எப்படி கடவுள் மேல காதல் கொண்டேனோ அதே மாதிரி ராஜாஜி காலத்தில் என் மேல ஒரு காதல் கொண்டான். வல்லாதி வல்ல அரசன் அரசியல்வாதிடவன் அவனை எந்த விதமாக கொண்டு செலுத்தணும்னு பார். அரசியல்ல குடிக்க மாட்டான், நான் சொல்றதெல்லாம் சரி. டூ லைன் டூ லைன் என்னுடைய சொல்லுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு. அந்த மாதிரியான நன்னால் இன்னைக்குள்ள விஞ்ஞானமா இருக்கட்டும், இன்னைக்குள்ள ரயிலா இருக்கட்டும், இன்னைக்குள்ள தொழிலாளி ஊதியமா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளைக்கு உதிக்கிற உதிப்பிருக்கே, கருத்திருக்கே, அதை கொண்டு செலுத்தக்கூடிய வல்லமை உள்ளவன் தான் மனித ஈசன். யாரவன்? மனித ஈசனாக ஆகிறான். மற்றவர்களுக்கு யூகம் இல்லையா? மற்றவர்களுக்கு ஞானம் இல்லையா? நேற்று கூட சொன்னேன், என் நாய்க்கு உள்ள என் நாய்க்கும் ஞானம் உண்டுன்னு சொன்னேன். ஞானம் என் நாய்க்கும் உண்டு. என் நாய்க்கு ஞானம் இல்லாதவனா அது அந்த நன்றி பாராட்டாது இந்த கூட்டத்தில் எப்படி இருக்கணும்னு பதுங்கி கொண்டது. அப்போ இதெல்லாம் அறியக்கூடிய ஆற்றல் வந்த உடனே என்ன ஆகுது? அந்த ஞான இது பரிசுத்தாவி நூரில் முகமது உலகம் போற்ற கூடிய சோமவட்டம் இவை யாவும் வந்தாலும் செடிஜோடி கிடைக்கவில்லையே, நேரம் போகவில்லையே. கதவை திறந்த என் பிள்ளை யாரும் வந்துட மாட்டானா? அதையும் பழைய காலத்துல உள்ளவங்கிற ஒருத்தவன் வந்துட மாட்டானா? அந்த பழைய கால அன்பு உள்ள பிள்ளை ஒருத்தன் வந்துட மாட்டானா? அவன் வந்தா எனக்கு மூணு நாளைக்கு கூட சாப்பாடு வேண்டாம், முப்பது நாளைக்கும் சாப்பாடு வேண்டாம். என்னுடைய உற்சாகப்படும் என் மனசு உற்சாகப்படுத்துறோம். நான் சந்தோஷத்துல இருந்தா உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. நேற்று முந்தானத்து இந்த பாண்டிச்சேரி மற்றவர்கள் எல்லாம் வந்த உடனே என்னை கண்டுபிடிக்கவே முடியல.
என்ன ஆச்சு? என் பிள்ளைய வந்துடுச்சு. அதே போலதான் கல்கத்தாவில போய் நின்ற போது அந்த ஹவுரா பிரிட்ஜ் செய்த விஞ்ஞான அறிவுள்ள ஒரு இன்ஜினியரை பார்த்து அவன் எந்த எல்லையில செய்திருக்கிறான், அவனுடைய மூளை வளர்த்துக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு, அந்த வளர்த்துக்கு பட்ட கஷ்டத்தை போல இந்த மூளை உடையவன் என்னிடத்துல வந்திருந்தான்னா அவன் ஞானத்துக்கே கஷ்டப்பட்ட நிலையை காமித்து விடுவேன் என்று அந்த கண்ணீர் மல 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 என்று ஓடிக்கொண்டு அப்படி சிந்திச்சு கொண்டு இருந்தேன். ஏன் அப்பேற்பட்ட மூளைக்காரன் ஒருவன் நீங்கள்.